புதைக்குழி போல் தோண்ட தோண்ட இங்கே தங்கங்கள் எழும்பும் என்று சொல். தர்மஷாவில் தோண்ட தோண்ட புதைக்குழிகளுக்குள் பிணங்கள் ஒவ்வொன்றாக எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. பத்மலதா என்ற ஒரு பெண், இவர்களுக்கு இப்போது வயது கிட்டத்தட்ட 65 வயது கூட கடந்திருக்குமான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களை கொல்லப்பட்ட நாள் 1986ஆம் ஆண்டு அன்று இவர்களை கொன்றிருக்கிறார்கள். இவர்கள் சும்மாவா கொன்றிருக்கிறார்கள்? அவர்களை கற்பழித்து பலாத்காரம் செய்து கொடுமையான தண்டனைக்கு கொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கேஸை இப்போது தொடங்கி எடுக்கப்படுகிறது தர்மசாவில். இப்போதுதான் திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் வெளியே வருகிறது. இப்போ நம்ம அரசியலுக்கு என்ன மாதிரி ஒரு சாக்கு விஷயமாக இது இருக்கும் என்பதை நமக்கு தெரியும். அன்னைக்கு பத்மலதாவை கொன்றது யார்? இப்போது அந்த கொன்ற நபர் இப்போது யாராக இருக்கக்கூடும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை இப்போது அவன் பெரிய ஒரு அரசியல் தலைவனாகத்தான் இருக்கக்கூடும். அதனால்தான் இத்தனை வருடம் இந்த கேஸை மறைத்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாவில் நடந்த இந்த கொலை வழக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் ஒரு பூகம்பமாக வெடித்திருக்கிறது. காரணம் என்றால் இந்த பத்மலதாவின் கேட்பாடியானது, எலும்பு கூடானது இப்போது தோண்டப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேஸ் மூலமாக அந்த அளவுக்கு அபூர்வமான சிந்தனையோடு பத்மலதாவின் சகோதரியான அவர்கள் அன்னைக்கே இந்த கேஸை நடத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் இந்த கேஸு அன்னைக்கு அந்த அளவுக்கு சூடு பிடிக்கவில்லை. காரணம், நவீன இணையங்கள் இல்லாததான் இந்த கேஸ் மூலமாக கண்டுபிடிக்கப்பட முடியாமல் ஹைகோர்ட் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த கேஸ் செல்லப்பட்டது. அப்படி இருந்து இந்த கேஸில் நீதி கிடைக்கவில்லை. இப்போது தோண்டப்படும் போது இந்த பத்மலதாவின் சகோதரியான அவர்கள் மீண்டும் இந்த கேஸை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், இதை நான் சும்மா விட மாட்டேன் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையோட மீண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கேஸ் மூலமாக இந்த பத்மலதாவை எப்படி கொன்றார்கள், எதற்காக கொன்றார்கள், எப்படி கொன்றிருக்க கூடும், இந்த கேஸ் எந்த அளவுக்கு நிலுவையில் கர்நாடகா ஸ்டேட்டில் ஒரு பதம் பார்த்தது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த கேஸை மூடப்பட்டு இருந்தார்கள். மீண்டும் இந்த கேஸை தொடர்கிறது என்றால் தர்மசாவில் இன்னும் எத்தனை கேசுகள் நம் கண்முன்னே தொடரப்போகிறது என்று நமக்கு பொறுத்திருந்து பார்க்க இருக்கிறோம். இந்த கேஸ் மூலமாக பத்மலதாவின் சகோதரியான அவர்கள் இந்த கேஸை நாங்கள் மீண்டும் தொடர இருக்கிறோம் என்று சொல்லும் போது வந்து பெருமையாக இருக்கிறது. ஆனா இந்த பத்மலதாவை எப்படி கொன்றார்கள், எத்தனை வயதில் கொன்றார்கள்? கிட்டத்தட்ட 20-21 வயதுதான் இருக்கும் அப்போதே இந்த பத்மலதாவை கொண்டிருக்கிறார்கள். அப்போதே கொண்டிருந்தால் இந்த பத்மலதாவை எப்படி கொண்டிருக்க முடியும்? நிச்சயமாக இது ஒரு பலாத்காரமோ இல்லது பாலியல் தொல்லையாத்தான் இருக்கக்கூடும் என்பதற்கான சந்தேகம் எழுகிறது. இந்த கேசு அப்பவே மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எத்தனை கேசுகளை நம் தர்மசாவில் மறைப்பார்கள் என்று தான் தெரியவில்லை. கர்நாடகாவில் இதே போன்ற சம்பவங்கள் நமக்கு நிறையவே நம்மை சந்திக்கிறது, சிந்திக்க வைக்கிறது. இப்பேற்பட்ட நிறைய விஷயங்கள் இப்போது மறைந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு பூகம்பமாக எழுப்பப்படுகிறது என்பதை பார்க்கும்போது மக்கள் உஷாராக இருங்கள். நான் சொன்னது போல்தான் மக்கள் சிந்தியுங்கள். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த பத்மலதாவை கொண்டிருப்ப இப்போ அந்த கொலகாரன் எப்படி இருப்பான்? கிட்டத்தட்ட அவனும் ஒரு வயதானவன் தான் இருப்ப அரசியலில் ஒரு பெரிய தலைவனாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த தலைவன் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு மிக நெருக்கமாக நெருங்கிவிட்டார்கள். நிச்சயம் அரசியல் தாக்குதல் நிறைய இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் மறைக்கப்படலாம், அழிக்கப்படலாம். ஆனால் இன்னும் ஒன்றும் அழிக்கப்படாது. இந்த விசாரணை பயங்கரமான ஒரு இதுல போய்கொண்டிருக்கிறது. காடு மேடும் பள்ளம் என்று பல இடங்கள்ல ஒவ்வொரு விஷயங்களாக தோண்டப்பட்டு வருகிறது. இந்த கேஸ் முக்கியமான ஒரு அச்சத்தில் இருக்கிறது. மக்கள் பதட்டத்திலும் கவனமாகவும் இருக்கக்கூடும் நிலைமைக்கு நமக்கு ஒவ்வொருத்தரும் தள்ளப்பட்டு வருகிறோம். இந்த கேஸ் மூலமாக நமக்கு சிந்திக்க வேண்டியது ஒன்று, பத்மலதாவை கொன்ற விதம், அதற்கு பிறகு எத்தனை தொடர் கொலைகள் இங்கே நடந்திருக்கிறது, சௌமியா இப்படி என்று நமக்கு அடிக்கிட்டே போலாம். கர்நாடகா ஸ்டேட் நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து நடந்து மறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் இது அத்தனையும் சும்மா விடக்கூடாது. நம் அரசு இதில் தலையிட்டு பயங்கரமான ஒரு இதாக சென்று கொண்டிருக்கிறது இந்த கேஸ். இந்த கேஸ் மூலமாக தர்மசாவில் நடக்கின்ற அத்தனை புள்ளிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், அத்தனை நாய்களையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இந்த அழிவுக்கு காரணங்கள், இந்த பெண்களின் கொடுமைக்கு காரணம், இந்த பெண்கள் பலாத்காரம் வன்முறைக்கு காரணம் யார்? அரசியல் புள்ளிகளை தவிர இதை பெரிய நபராக செய்திருக்க முடியாது. ஒருவேளை இன்வெஸ்டிங் கேஸாக இருந்தாலும் இந்த கேஸ் மூலமாக பெரிய ஒரு விஐபிகளா இருந்தால் அரசியல் தலையிட்டு தான் இந்த விஷயத்தில் நார்மல் படுத்தி விட்டிருக்கும். ஆனால் இந்த கேஸ் மீண்டும் புதைக்குழி போல் எழும்பிக் கொண்டே வரும்போது மக்கள் மீண்டும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்று சொல்கிறேன். மீண்டும் இந்த மாதிரி விஷயத்தில இருந்து நீங்கள் கவனத்தில் இருப்பதுதான் மிக மிக நல்லது. ஏன்னா இந்த கேஸ் மூலமாக பத்மா லதாவுக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு நீதி வேண்டும் என்று அந்த சகோதரி நமக்கு பாராட்டணும். அந்த சகோதரி ஒரு சல்யூட்டும் கொடுக்கணும். ஏன்னா இத்தனை ஆண்டுகளுக்கு அவங்க இந்த கேஸை சும்மா விட்டிருக்கலாம். எப்போ எத்தனை வருடங்களாகி விட்டது. இதை இதுக்கப்புறம் நமக்கு இதை தோண்டி என்ன பண்ண போறோம்? ஆனா அதுக்கல்ல இங்க அந்த பத்மலதாவின் கேஸை தோண்டப்படுவது அதற்காக அல்ல. இன்னும் எத்தனை பத்மலதாவை நமக்கு இங்கே புதைக்கி வச்சிருக்கிறோம் என்பதற்கான விளக்கம் அதில் இருக்கிறது, சிந்தனையும் அதில் இருக்கிறது. எத்தனை பெண்கள் இந்த தர்மசாவில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற உண்மைகளை எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பாராட்டாமல் இருக்க முடியல. இந்த பத்மலதாவி எலும்புக்கூடுகள் இப்போது எழும்பப்பட்ட போது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பீதியை கிளப்பியிருக்குமான்னு நம்புறேன். ஆனா இந்த பீதி மக்கள் உள்ளத்தில் ஒரு அச்சமாக மாறியிருக்கும். ஆனால் அச்சப்பட வேண்டாம், தைரியமாக இருங்கள். ஒவ்வொரு விஷயமும் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துக்கு பிறகு நமக்கு நார்மலான கட்டத்தில் வருவோம். ஓகே, இந்த வீடியோ நீங்க எந்த அளவுக்கு சிந்திக்கிறோமோ தெரியல, ஆனா மக்களுக்கு பெரிய தாக்கத்தை அதை நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்களா? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.